நாமம் சர்வ தேவாத்மக என்பதாகும். சூரிய ஆத்மா ஜெகதக தத்சுதஸ்ச என்ற ஸ்ருதி வாக்கியத்தை அனுசரித்து சூரியன் அசையும் பொருள் அசையாத பொருள் எல்லாவற்றிற்கும் ஜீவ தாதுவாக இருக்கிறான் என்ற பொருள் நமக்கு வெளியாகிறது. சூரிய மண்டல அந்தர்வர்த்தியான பரமபுருஷன் எல்லா தேவதைகளையும் உடலாக கொண்டிருக்கிறான். ஹிருதய குகவாசியான பரபிரம்மம் அனைத்து தேவர்களாகவோ அல்லது அசுரர்களாகவோ எல்லா ஜெகத்துக்கும் பிரிக்க முடியாத நிமித்த உபாதான காரணமாக விளங்குகிறான் என்பதாகும். இரண்டாவதாக வரும் நாமம் தேஜஸ்வி என்பதாகும். சூரியன் இரவில் உள்ள இருட்டுகளை நீக்கும் குணமுடையவன். சூரிய மண்டல அந்தர்வாதியான பரமபுருஷன் எல்லா பக்தர்களுடைய எல்லா விதமான பகையையும் நாசம் செய்வதில் சாமர்த்தியம் உள்ளவன். ஜடமானவற்றை கூட சேத்தனம் போல் சேஷ்டிக்கச் செய்யும் சக்தி உள்ளவனாகவும் திகழ்கிறான்.